Hi friends, இன்றைக்கி ரவா தோசை எப்படி நல்லா டேஸ்ட்டாக செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் ரவாக்கு ஒரு கப் மைதா எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கப் மைதா எடுத்திருக்கேன். எந்த கப்பால் அளக்கிறோமோ அதே கப்பில் ஒரு கப் ரவா எடுத்துக்கலாம். இந்த மெஷர்மெண்ட் படி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல மொறுமொறுப்பாகவும் வரும். இப்போ ஒரு கப் ரவா எடுத்தாச்சு. அதில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரவாவும் மைதாவும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா முதல்ல மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கையால் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா தான் இந்த கட்டிகள்லாம் இல்லாமல் மாவு நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவு கன்சிஸ்டன்சியில் மாவை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு மணி நேரம் அளவுக்கு நல்லா ஊற வச்சிடலாம். அப்போ தான் வந்து தோசை நல்லா மொறுமொறுப்பாக வரும். இப்போ நம்ம மாவை மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண மாவில் என்னெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலான்னு பார்க்கலாம். ஒரு பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் சூடான உடனே அதில் மிளகு ஜீரகம் போட்டு தாளிச்சுக்கலாம்.
மிளகு ஜீரகமும் நல்லா பொரிஞ்ச உடனே அதை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவில் சேர்த்துக்கலாம். இது வந்து இந்த டிஷ்க்கு நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். அதுக்கப்புறம் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இதில் நம்ம பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை எல்லாமே சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை. இன்றைக்கி வந்து நான் ப்ளைனாக தான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ முந்திரி பருப்பு சேர்த்தாச்சு. மாவு ஒரு மணி நேரம் ஊறின உடனே இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிரும். அதனால் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணியும் சேர்த்துடக்கூடாது. இந்த அளவு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் மாவை மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் தோசை வந்து கரெக்டாக ஊற்றுறதுக்கு வரும். இப்போ நம்ம தோசைக்கல்லில் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். எப்பயுமே ரவா தோசை, கோதுமை தோசைக்கெலாம் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கிட்டோம்னா கீழே ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி ஊற்றிட்டு அதில் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இது நல்ல தோசை வந்து ரோஸ்ட்டாகவும் வரும். நெய் சேர்க்குறதுனால நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். தோசை ஊற்றும் போது நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சோம்னா தோசை வந்து நல்ல மொறுமொறுப்பாகவும் நல்ல வெந்தும் கிடைக்கும். இப்போ நம்ம ஒரு பக்கம் வெந்துருச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு அதை நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ தோசை நல்லா மொறுமொறுப்பாக ரெடி ஆயிடுச்சு. அதை நம்ம எடுத்துக்கலாம்.
ரவா தோசைக்கு சட்னி வந்து தேங்காய் சட்னி நல்ல காம்பினேஷனாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நம்ம எல்லா தோசையும் சுட்டு எடுத்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வேறு ஒரு நல்ல டிஷ்ஷோடு மீட் பண்ணலாம். பாய்.